என் அப்பன் முருகன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
இன்னைக்கு ஒரு சூப்பரான எளிய பரிகாரம், பணத்தை எப்படி ஈர்க்கிறது, பணத்தை எப்படி அட்ராக்ட் பண்றதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம தமிழ்லே பார்த்திருப்பீங்க, எதுவுமே பண்ணாதீங்க, சும்மா இருங்க, பணத்தை ஈர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதையே தான் நான் உள்ளேயும் சொல்ல போறேன். வெளியே ஒண்ணு சொல்லிட்டு உள்ள ஒண்ணு சொல்ல போறது கிடையாது. ஒண்ணுமே பண்ண வேண்டாம், அமைதியா இருங்க, ஒண்ணுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மணியை எப்படி நம்ம அட்ராக்ட் பண்ணி வச்சுக்கிறது? ஃபர்ஸ்ட் நம்ம கையில ஒரு அமௌண்ட் வருது, ஒரு அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஒரு நூறு ரூபா நோட்டு, ஒரு ஐநூறு ரூபா நோட்டு, எதுவா இருந்தாலும் சரி, ஒருத்தங்க கையில இருந்து நம்ம கையில வருது, நம்ம வாங்குறோம், சம்பாதிக்கிறோம்னா அந்த மணியை பார்க்கும்போது ஒரு ஹாப்பியோட அதை வந்து ரிசீவ் பண்ணுங்க. மணியை ஹாப்பியா ரிசீவ் பண்ணுங்க. சும்மா இருந்தா போதும்னு சொன்னீங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதை நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. ஃபர்ஸ்ட் மணி எப்படி அட்ராக்ட் பண்றது அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் அமௌண்ட் உங்க கையில ஏதோ ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னா, அது குட்டி அமௌண்ட் இருந்தாலும் சரி, பெரிய அமௌண்டா இருந்தாலும் சரி, அதை ஹாப்பியா ரிசீவ் பண்ணுங்க. இந்த வரவு செலவு கணக்கு, மாச கணக்கு, வார கணக்கு இதெல்லாம் எழுதி வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி எழுதி வைக்கும் போது வரவு செலவு சேமிப்பு எதுவா இருந்தாலும் சரி, ஒரு நோட்டு போட்டு எழுதும் போது என்னால பணத்தை ஈர்க்க முடியும், எனக்கு பணம் சேரும் அப்படின்ற நம்பிக்கையோட மகிழ்ச்சியா எழுதுங்க. பணம் அதனால ஈர்க்கப்படும். பணம் நம்ம கையில இருந்து போகுது அப்படின்னா ஐயோ போச்சே போச்சே அப்படின்ற எண்ணம் வேண்டாம். பணம் அப்படிங்கறதே பாசிட்டிவ் வைப் தான். அது உங்க கைவிட்டு போனாலும் சரி வந்தாலும் சரி, அது பாசிட்டிவ் வைப் தான். கையை விட்டு போகும்போது கூட நீங்க அதை மகிழ்ச்சியோட அதை எடுத்து செலவு பண்ணீங்கன்னா அது உங்ககிட்டயே திருப்பி ரிட்டர்ன் வரும். இதுதான் வந்து மணிலா. வரவு செலவு கணக்கை வந்து ரூல்ட் ஆர் அன்ரூல் நோட்டை எழுதுங்க. பட் கடன் இருக்கு அப்படின்னா அந்த கடனை குறைக்கணும், கடனை வந்து சீக்கிரம் கட்டி முடிக்கணும் அப்படின்னா அந்த கடன் அமௌண்ட்டை வந்து மஞ்சள் கலர் நோட்ல, சரிங்களா, மஞ்சள் கலர் பேப்பர்ல ரெட் கலர் பென்ல எழுதுங்க. இவ்வளவு கடன் இருக்கு, இது சீக்கிரமா வந்து நான் கட்டி அடைச்சிருவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ஒரு பாசிட்டிவ் வைப்போட எழுதுங்க. இது எல்லாத்துக்கும் மேல நீங்க சும்மா இருக்கணும்னு நான் சொன்னேன் இல்லையா? ஆமா, சும்மாதான் இருக்கணும். டெய்லி ஒரு அரை மணி நேரம் என்ன பண்ணுங்கன்னா பேசாதீங்க, சரிங்களா? சும்மா இருங்க, பேசாதீங்க, அமைதியா இருங்க, மௌன விரதம் இருங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் எதுவுமே பேசாம அமைதியா யார்கிட்டயுமே பேசாம ஒரு ஹாஃப் அன் அவர் கண்டிப்பா யாராலையும் இருக்க முடியும். ஃபுல் டேனாதான் பேசாம இருக்க முடியாது, ஹாஃப் அன் அவர் கண்டிப்பா உங்களால இருக்க முடியும். ஹாஃப் அன் அவர் பேசாதீங்க. சரி, பேசாம நான் தூங்கிட்டுமா, அதுதான் இல்ல. பேசாம அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து பாசிட்டிவா என்னால முடியும், என்னால மணி அட்ராக்ட் பண்ண முடியும், என்கிட்ட வர அமௌண்ட் என்கிட்டே தங்கிடும், என்னால இந்த கடன் எல்லாம் கட்டி இதுல இருந்து சீக்கிரம் வெளியே வந்துட முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள நீங்களே மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, சரிங்களா? மணியை அட்ராக்ட் பண்றதுக்கான ஃபர்ஸ்ட் வேவே வந்து மேனிஃபெஸ்டேஷன் தான். நல்ல மணியை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னா நல்லா சிந்திங்க, என்னால முடியும், இந்த இந்த வழியில எல்லாம் நான் சீக்கிரமா இதை வந்து அடைச்சிருவேன், எங்க இருக்க மணியை வந்து நான் இப்படி எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண போறேன், இதுலலாம் எனக்கு ப்ராஃபிட் வரும், எனக்கு வந்துருச்சு, ப்ராஃபிட் வந்துருச்சு அப்படின்னு மனசால நம்புங்க, ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணுங்க. அந்த ஹாஃப் அன் ஹவர்ல வந்து நல்ல பாசிட்டிவா மட்டுமே திங்க் பண்ணுங்க, எந்த நெகட்டிவ் தாட்ஸையும் கொண்டு வராதீங்க உள்ள. என்னால மணியை அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா திங்க் மட்டும் பண்ணுங்க, யார்கிட்டயும் பேசாதீங்க, மௌன விரதம் இருந்து பாருங்க. ஒரு செவன் டேஸ்க்கு இந்த சேலஞ்ச் எடுத்து ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும் பேசாம, அது எந்த டைம் வேணா இருக்கும், சரிங்களா? ஆனா அதை நீங்க ஆள் மனசுல வந்து நம்பணும், நம்பி மணி அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு நீங்க வந்து மௌன விரதம் இருந்து பாருங்க, நல்ல டிஃபரன்ஸ் தெரியும், உங்க கையில நிறைய மணி சேரும். எப்படிமா ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து யார்ட்டையும் பேசாம இருந்தா மணி அட்ராக்ட் ஆகுமா அப்படின்னு நீங்க கண்டிப்பா கேட்பீங்க. கண்டிப்பா அட்ராக்ட் ஆகும். நீங்க வந்து பாசிட்டிவா திங்க் பண்ணி என்னால முடியும், எப்படி நாம ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றத உட்காந்து பொறுமையா சிந்திச்சு அதை செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா மணி அட்ராக்ட் ஆகும். இதெல்லாம் குட்டி குட்டி சூட்சமம் தான், இதை சரியா பயன்படுத்தணும். நான் சொல்றதை நீங்க கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா நடக்காது. அரை மணி நேரம் டெய்லியும் உட்கார்ந்து மௌன விரதம் இருக்கணும், சரிங்களா? இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மணி அட்ராக்ட் ஆகும். ஈஸியா வராத அமௌண்ட் எல்லாம் கூட வந்து சேரும் உங்க கிட்ட. எப்பவும் அமௌண்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? மணி இருந்துச்சு அப்படின்னா இந்த காலத்துல என்னங்க வேணும், வேற எதுவுமே தேவையில்ல. மணின்னு ஒண்ணு இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா ஹாப்பினஸ் அப்படிங்கிறது வந்துடும், வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிடும். ஸோ மணி எப்படி அட்ராக்ட் பண்றது அப்படின்னு நல்லா உட்காந்து திங்க் பண்ணி ஒரு ஹாஃப் அன் அவர் மெடிடேட் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப் உங்ககிட்ட சீக்கிரம் வந்து சேரும், அது மூலியமா மணி வந்து வந்து சேரும், சரிங்களா? கடன் இருந்துச்சு அப்படின்னா எல்லோ கலர் பேப்பர்ல ரெட் கலர் பென் வச்சு எழுதுங்க. இவ்வளவு அமௌண்ட் வந்து கடன் இருக்கு, இதை நான் சீக்கிரமா அடைச்சிருவேன் அப்படின்றது தெளிவா நீங்க எழுதி வச்சு அதை அடிக்கடி பாருங்க. அந்த அமௌண்ட் குறைஞ்சிச்சு, நீங்க பாதி அமௌண்ட் கட்டிட்டீங்கன்னா அப்படின்னாலும் இன்னும் இவ்வளவு அமௌண்ட் இருக்கு அப்படிங்கிறதையும் திருப்பியும் ரெட் கலர் பென்ல எழுதி வைங்க. ரொம்ப சீக்கிரமா இந்த மாதிரி எல்லோ கலர் பென்ல எல்லோ கலர் ஷீட்ல ரெட் கலர் பென் வச்சு எழுதுனீங்கன்னா சீக்கிரமா அந்த கடன் வந்து குறைஞ்சுக்கிட்டே வரும். அதை நீங்களே கண் கூட பார்க்க முடியும். எதுக்குமே அமௌண்ட் செலவு பண்ணாம, பெரிய பெரிய அமௌண்ட், பெரிய பெரிய பரிகாரம் அந்த மாதிரிலாம் இல்லாம எளிமையா வீட்டுல இருக்க விஷயங்கள் வச்சு எப்படி மணி அட்ராக்ட் பண்றது அப்படிங்கறத தான் நான் தேடி உங்களுக்காக வந்து சேனலை அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும், நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் நோட்டிபிகேஷன் வரும். வீடியோ பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மட்டும் லைக் போடுங்க. நான் உங்களை அடுத்த இதே மாதிரி ஒரு சூப்பரான எளிய பரிகாரத்தோட வந்து பார்க்கறேன். நன்றி.